Question number twelve, the adult human skeletal system consist of dash bones அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மனிதனின் எலும்பு மண்டலம் டேஷ் எலும்புகளை, எத்தனை வகையான எலும்புகளை உடையது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க கொஸ்டின். ஆப்ஷன் வந்துட்டு பாருங்க, இரநூத்தி நாலு எலும்புகளா அப்படின்னா இது ராங் ஆன்சர். இரநூத்தி ஐந்து எலும்புகளா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதுவும் ராங் ஆன்சர். ஆப்ஷன் சியில் இரநூத்தி ஆறு போன்ஸ் எலும்புகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு correct answer. So option C is the correct answer. இதில் வந்துட்டு த்ரீ ஹண்ட்ரட் போன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த த்ரீ ஹண்ட்ரட் போன்ஸுங்கிறது அந்த சைல்டு வந்துட்டு குழந்தை பிறக்கும் போது அந்த டைமிங்கில் குழந்தைங்களுக்கு வந்துட்டு முந்நூறு எலும்புகள், முந்நூறுக்கும் மேற்பட்ட எலும்புகள் இருக்கும். இது நாளடைவில் என்ன ஆகும்னா இது ஒரு எலும்பு, ஒரு சின்ன சின்ன எலும்புகள் வந்துட்டு என்ன ஆகும்னா அது கனெக்ட் ஆகி மெர்ஜ் ஆயிரும். ஸோ குழந்தைகளுக்கு முந்நூறு எலும்புகள், அடல்ட் ஹியூமனுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஆறு எலும்புகள். So answer C is the correct answer. Question number thirteen, the smallest bone in our body is called dash அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நமது உடலில் காணப்படும் எலும்புகளில் மிகச்சிறியது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதில் வந்துட்டு ஆப்ஷன் ஏ ஹயாய்டு எலும்பு அப்படின்றது வருமா அப்படின்னா வரதுக்கு பாசிபிலிட்டிஸ் கிடையாது. அடுத்து நெக்ஸ்ட் பாருங்க, அங்கவடி எலும்பு. அங்கவடி எலும்புனா இங்கிலீஷில் வந்து என்ன சொல்லுவோம், ஸ்டாபிஸ் போன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். So answer is option B is the correct answer.